இஸ்லாத்தையும் அல்லாஹுவையும் அறிந்து கொள்ளும் நோக்கத்துடன் வந்திருக்கும் Knowledge of Islam Tamil அன்பு நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தை அறிந்து கொள்ள நினைக்கும் உங்களுக்கு அல்லாஹுவின் அன்பும் அருளும் பரக்கத்தும் கிடைக்கட்டும் என்ற பிரார்த்தனையுடன் அல்லாஹ் என்றால் யார், அல்லாஹுவை பற்றி இந்த தொகுப்பில் நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். படைத்தவனும் பரிபாலிப்பவனுமாகிய அல்லாஹுவை பற்றிய தெளிவானதொரு காணொளி இது. அல்லாஹ் ஏக இறைவன். அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸின் அடிப்படையில் ஓர் அறிமுகம். அல்லாஹ் என்ற அரபு பதத்திற்கு வணக்கத்திற்கு தகுதியான ஒரே இறைவன் என்ற தனித்துவமான பொருளை கொண்ட சொல்லாகும். இது அரபு பேசும் யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களாலும் கடவுளை குறிக்க பயன்படுத்தப்படும் சொல்லாகும். இஸ்லாத்தின் மைய கொள்கையே ஓரிரை கொள்கைதான். அல்லாஹுவை தவிர வேறு யாரும் வணக்கத்துக்குரியவர் இல்லை என்பதே இதன் அடிப்படை கருத்தாகும். அல்லாஹ் என்றால் யார்? இஸ்லாம் கூறும் அல்லாஹுவின் மிகச் சுருக்கமான ஆனால் மிகவும் ஆழமான விளக்கம் திருக்குர்ஆனில் நூற்றி பன்னிரண்டாவது அத்தியாயமான சூரத்துல் இஹ்லாஸில் இறையியல் உரைகளில் காணப்படுகின்றது. நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஏகன், தனித்தவன். அல்லாஹ் எவரிடமும் தேவையற்றவன். அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. திருக்குர்ஆன் நூற்றி பன்னிரண்டாவது அத்தியாயம் ஒன்று முதல் நான்கு வரையுள்ள வசனங்கள். இந்த வசனங்கள் அல்லாஹுவின் தனித்தன்மையை இவ்வாறு தெளிவுபடுத்துகின்றன. ஏகன், அஹத், அல்லாஹ் ஒருவன் மட்டுமே, அவனுக்கு இணை துணை பங்குதாரர் எவருமில்லை. தேவையற்றவன், சமத், அவன் எதன் தேவையுமின்றி தன்னிறைவு பெற்றவன். ஆனால் உலகிலுள்ள அனைத்தும் அவனையே சார்ந்துள்ளன. பிறப்பற்றவன், பெறாதவன், அவனுக்கு தாய் தந்தை பிள்ளைகள் குடும்பம் போன்ற உறவுகள் எதுவும் இல்லை. நிகரற்றவன், அவனை போன்று எதுவும் இல்லை. அவனுடைய பண்புகளுக்கு ஒப்பிடக்கூடியவை உலகத்தில் இல்லை. அல்லாஹுவின் ஆற்றல்களும் ஆளுமைகளும் திருநாமங்களாக காணப்படுகின்றன. அல்லாஹுவின் முழுமையான தன்மைகளை மனித அறிவால் அளவிட முடியாது. இருப்பினும் அவன் தன்னை பற்றி திருக்குர்ஆனில் அவனது தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் போதனைகள் ஹதீஸ் மூலமாகவும் தெளிவுபடுத்தியுள்ளான். இந்த ஆற்றல்கள் பண்புகள் அனைத்தும் அவனுடைய அழகிய திருநாமங்களாக அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் அடங்கியுள்ளன. அல்லாஹுக்கு தொன்னூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியுள்ளார்கள்.
அல்லாஹ்வுக்கு நூறிலும் ஒன்று குறைவான தொன்னூற்றொன்பது திருப்பெயர்கள் உள்ளன. அவற்றை அறிந்து அதன் மீது நம்பிக்கை வைத்து அதை நினைவில் கொள்பவர் சொர்க்கத்தில் நுழைவார். ஆதாரம் ஸஹீஹுல் புகாரி இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ். அல்லாஹுவின் படைப்பாற்றல் மற்றும் ஆட்சி. அல்லாஹுவே இந்த அண்ட சராசரங்கள் அனைத்தையும் படைத்தான், பரிபாலிப்பவனும் அவனே. படைப்பாளன் வானங்கள், பூமி, மனிதர்கள், ஜின்கள் மற்றும் அனைத்தையும் குன் ஆகிவிடு என்ற ஒற்றை வார்த்தையில் படைத்தவன், பரிபாலிப்பவன், உலகிலுள்ள ஒவ்வொன்றிற்கும் உணவளிப்பவன், அதன் தேவைகளை பூர்த்தி செய்பவன், அதனை காப்பவன், ஆட்சி செய்பவன். அனைத்து அதிகாரங்களும் சட்டங்களும் அவனுக்கே உரியது. அவனே விதிப்பவன், அவனே தீர்ப்பு வழங்குபவன். அவன் அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி இல்லாமையிலிருந்தே படைத்தான். அவன் ஒன்றை உண்டாக்க விதித்து அதனிடம் குன் ஆகுக என்று கூறினால் உடனே அது ஆகிவிடும். திருக்குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி பதினேழாவது வசனம். அல்லாஹுக்கும் மனிதனுக்குமான உறவு. முஸ்லிம்களை பொறுத்தவரை மனிதனின் அடிப்படை நோக்கம் அல்லாஹுவை அறிவது, அவனுக்கு கீழ்ப்படிவது மற்றும் அவனை வணங்குவது மட்டுமே. இன்னும் ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. திருக்குர்ஆன் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனம். வழிபாடு இபாதத். அல்லாஹுவை வணங்குவது என்பது தொழுகை, நோன்பு, தர்மம் போன்ற சடங்குகள் மட்டுமல்லாமல் அவனுடைய கட்டளைகளுக்கு ஏற்ப வாழும் ஒரு முழுமையான வாழ்க்கை முறையாகும். அருள் மற்றும் மன்னிப்பு. மனிதன் தவறிழைத்தாலும் உண்மையாக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டால் அல்லாஹுவை மிகவும் மன்னிப்பவனாகவே காணலாம். அல்லாஹ் என்பது முஸ்லிம்கள் வணங்கும் சர்வ வல்லமை கொண்ட ஒரே கடவுளின் தனிப்பட்ட பெயராகும். அவன் தனித்தவன், யாரையும் சார்ந்திராதவன், யாருக்கும் சமமானவன் அல்ல. இந்த பிரபஞ்சத்தின் படைப்பாளன், ஆட்சியாளன் மற்றும் நிலை நிறுத்துபவனும் அவனே. இஸ்லாம் அல்லாஹுவை மனிதர்களின் அன்புடனும் பணிவுடனும் நேரடியாக வணங்குமாறு அழைக்கின்றது. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவனான அல்லாஹ்விற்கு அடிபணிந்து அவருடைய அருளுக்கு நன்றி செலுத்தும் நன்மக்களாக எம்மையும் உங்களையும் அந்த ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இதே போன்று இன்னும் ஒரு பயனுள்ள தலைப்புடன் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.